Vanakkamdamapla. தேனியிலேருந்து சில பிள்ளைங்க என்ன பண்ணுதுன்னா, வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கும்போது போட்டு முடிஞ்ச உடனேயும் அதில் வந்து கமாண்ட் போட்டுறாங்க. அதே ஒரு லூசு பையன். அது பிள்ளை பார்த்தீங்கன்னா படித்த பிள்ளையா இருக்குது, அளவத்த பிள்ளையா இருக்குது. உடனே அந்த கமாண்டை எடுத்து முன்னாடி வச்சு பச்சையாக போட்டிருக்கான் அவன். அவன்லாம் ஒரு ஆள். அதை வந்து என்ன பண்ணணும், நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அப்போ அது மாதிரி அசிங்கமான கமாண்ட் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும், ஒரு பொம்பளை புள்ள பிளாக் பண்ணி தூக்கிடணும். அது எவனாக இருந்தால் என்ன, அதை எடுத்து ஒரு கண்டனாக போட்டு அந்த பேர் அசிங்கமாக பச்சையாக போட்டிருக்கேன். ஐயா என்னை என்ன இந்த மாதிரி செய்ய வரையா அப்படின்னு பச்சை பச்சையாக பேசுது. இதுக்கு வந்து வியூவர்ஸே அதிகமாக கொடுத்துட்றாங்க யூடியூப்பில். இதை கொடுத்த உடனே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க பெற்றோர்கள் பார்த்து கேட்குறாங்களா கேட்கலையான்னு எனக்கு தெரிய மாட்டுது. அண்ணன் தம்பி இருப்பாங்களே, உங்கள் அப்பா அம்மா இருப்பாங்களே, இதில் பணத்தை சம்பாரித்து என்ன பண்ண போகிறீங்கம்மா? எனக்கு புரிய மாட்டுதும்மா. பிள்ளைகளை பார்த்தா அளவத்த பிள்ளைகளா இருக்கீங்க, நல்ல பிள்ளைகளா இருக்கீங்க, ஒரு வீட்டில் வாக்கப்படுற பிள்ளைகளா இருக்கீங்க. உன் வாயிலிருந்து, ஒரு பொம்பளை பிள்ளை வாயிலிருந்து எப்படி வரணும்? உங்களெல்லாம் நாங்களாம் பார்க்குறது எப்படி பார்க்குறது தெரியுமா? ஒரு மீனாட்சியாவும் ஒரு வேலுநாச்சியாரும் ஒரு குய்யாவும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னங்கம்மா பொம்பளை பிள்ளைய, இப்போ வார பொம்பளை பிள்ளை இப்படி ஒரு வீடியோவுக்கு என்ன வேணாலும் பேசலாம். அவனை என்ன வேணாலும் அசிங்க அசிங்கமாக கூட தப்பு தப்பாக பேசி அசிங்க அசிங்கமாக போடுறீங்க. அவனை செருப்பு எடுத்து அடிக்கிற மாதிரி கூட வீடியோ போடு. அந்த ஐடி பேரை சொல்லி, ஏலே உன்னை செருப்பு குண்டி அடி போடுறான்னா உங்கள் அக்கா தங்கச்சி கூட பிறக்கலையாடா, உங்கள் அக்கா தங்கச்சி போடுறாங்களா? அந்த கமாண்டில் அவன் என்ன போடுறானோ அதை முன்னாடி வச்சு பச்சையாக பேசுறது. ஆம்பளை பையதே அப்படி செய்வாங்க. இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க. பொம்பளை பிள்ளைங்க பூரா இந்த மாதிரியே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. அது ஒரு உள்ள இல்லை, ஒரு உள்ள பார்த்து இந்த சென்னையில் ஒரு உள்ள இருந்துச்சு, அந்த பிள்ளை வேறு என்னது குட்டியம்மா, அந்த பிள்ளை பேச ஆரம்பிச்சிச்சு. இப்போ எல்லா பிள்ளைகளும் அந்த பிள்ளை மாதிரியே பேச ஆரம்பிச்சு. ஒரு பிள்ளைய அடக்குனா எல்லா பிள்ளைகளையும் நம்ம திருத்தலாம். ஒரு பிள்ளை தப்பு வியூவர்ஸ் கிடைக்கிறதுனால ஒரு பிள்ளை அந்த பிள்ளை பேசிச்சு. இப்போ வர வர எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க இந்த பிள்ளைகளெல்லாம் என்ன செய்யலாம்? காவல்துறை ஐயா அதே வந்து இந்த மாதிரி சின்ன குழந்தைய பார்க்குது. இந்த மாதிரி வார பெண்கள் வந்து அதிகமாக போடுறதுனால அவங்க வீடியோவை பிளாக் பண்ணணும்னு நான் சொல்ல வரேன். அவங்க ஐடியாவே காலி பண்ணணும். அப்போத்தே இவங்க சொன்னோடி கேட்பாங்க. ரிப்போர்ட் பண்ணி ஐடியை காலி பண்ணணும். ஏன்னா படிச்சுக்கிற பிள்ளைய போட்டுக்கிட்டு இருக்கு. கண்டனுங்கிற ஒரு இதை எடுத்து அது கண்டனாமா, அதை வச்சு போட்டால் வியூவர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு அவங்க பெற்றோர்களுக்கு சொல்லித்தராங்க போட்டிருக்கு. திருந்துங்க மாமே, கோட்டி கழுதியலா உங்களால் சித்திரவதமா தமிழ்நாட்டில் இருந்தோம்னு இருக்கவா இல்லை எங்கிட்டாச்சும் ஓடி போடுவானுங்க தெரியல. இது என்ன ஊரா என்னங்கடா, திருந்தவே மாட்டீங்களாம்மா நீங்களாம்? திருந்த பாருங்க, சித்திரவதை.